ஐயோ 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 ஐயோ.
அடே எந்திரிங்கடா, ஓரின சேர்க்கையில ஈடுபடாதீங்கடா. யாரு பூச்சி பேரன்னா? ஏ
அண்ணன் இங்க என்னண்ணே பண்ணது? ஐயோ அண்ணே பிரிக்க முடியலையே. அண்ணே வானே போய் பிரிச்சு விடுவோம்னே. ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா விழா கமிட்டி வாங்கய்யா, உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ உண்மையிலே பொம்பளை ஆம்பளை அந்த மிஷினை எடுத்துட்டு வாடா. ஏ என்னடா அது?
ஐயோ ஐயோ.
ஓ my God, WWE champion கண்டார்லி முண்டை. ஏன்னா எப்பயுமே அந்த போல்ட்டா இருப்ப. என்னாச்சு ப்ரோ? என்னாச்சு? என்ன பாட்டு நீர் கசிவு?
நீ முன்பணி எடுக்க வந்திருக்கடா என்னைய. அப்பா கிராமத்துல இருந்து எனக்கு பசு காசு கொடுங்கப்பா, நான் போறேன். கொலக்கத்துல நீங்க உள்ள போயிருவீங்க. அந்த பொம்பளை எப்படி என்னை கொண்டு வரும்? நான் தன்னால நடக்க முடியாம கிடைக்க அந்த பிள்ளை இத்தனை அடி அடிக்குது.
என்ன இன்னைக்கு மாத்திரை போடலையா?
என்ன ஏழப்பழ ஒரு பொம்பளை ஏறிக்கிட்டு அடிக்கிற வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேடா.
இல்லை நீ தான் ஏதாவது ஒர்க் பண்றியான்னு நினச்சிட்டு
நான் ஒர்க் பண்றதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? நான் மட்டும் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் சங்கதி இல்லைப்பா. நான் தன்னால சும்மா நடக்க முடியாம கிடக்கும். ஏய்
என்னையா?
அதான் உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு வர்றேன்.
கும்பிடு, நல்லா கும்பிடு.
அண்ணே நான் தான் யூடியூப்ல பார்த்து பொண்டாட்டி என்னை உலக்கட்டு அடிப்பான்னு பயப்படுறேன். நீ அவுத்து விட்ட மாடு தானடா.
ஏய் என்னால முடியாதுல, அவுத்து விட்ட மாடுதே.
ஏய் ஏன் நம்ம பெரிய இது மாதிரி பேசினார் வாயா.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
இப்போ வா, நான் இன்னும் பொறுக்க மாட்டேனே.
யாரு நீ? சரியான ஒரு ஆம்பளை.
சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
சீமா சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சாதாண்டி ராசாத்தி.